ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியல் நியூ ப்ரோமோ என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே பதட்டமாகவே இருக்காங்க. விஜய் வந்துட்டு கேபினில் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. காவேரி, நீ இந்த கேபினில் வந்து உட்காரணும், உன்னோட நேமை பார்த்து நீ ஷாக் ஆகணும், நீ சந்தோஷப்படுறதெல்லாம் பார்த்து நானும் சந்தோஷப்படணும்னு நினச்சேன், ஆனால் மொத்தமாகவே முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் நினச்ச விஷயம் எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. விஜய் வந்து, நீ என்னை தப்பாகவே புரிஞ்சுக்கிட்ட, நான் உன்னை விட்டுட்டு ஒரு நாளும் இருக்க மாட்டேன், நீ என்னை விட்டுட்டு என்றைக்கும் போயிடாதானே உனக்கு எத்தனை முறை சொன்னேன், ஆனால் நீ புரிஞ்சிக்காமல் என்னை விட்டுட்டு போயிட்டியே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே அதெல்லாம் பார்த்துட்டு விஜய் வந்து ரொம்பவே அழுந்துக்கிட்டு இருக்காங்க அவங்களோட நேம் போர்டெல்லாம் பார்த்து. இதுக்கப்புறமும் இப்படியே இருக்கக்கூடாது, ஏதாச்சும் பண்ணி காவேரியை நம்ம நினச்ச மாதிரி இந்த கேபினில் கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கணும், அவளோட நேம் போர்டை பார்த்து அவள் ஷாக் ஆகணும், அந்த குட்டி குட்டி ரியாக்ஷனெல்லாம் நம்ம பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவள் எப்படி என்னை பற்றி புரிஞ்சிக்காம அவள் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான், என்னை பற்றி அவள் ஒரு நாளும் யோசிக்காமல் போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அழுந்துட்டே இருக்காங்க காவேரியை நினச்சி. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விஜயை பற்றி நினச்சி காவேரி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. விஜயை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து காவேரிக்கு கால் பண்ணி பேசலான்னுட்டு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. நர்மதா அதை பார்த்த உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே காவேரியோட அம்மா வந்து ஃபோனெல்லாம் நீ அட்டன் பண்ணி பேசாத, கட்.